உறவுகளுக்கு வணக்கங்க. இப்போ பேண்ட்டோட கட்டிங் வீடியோ பார்க்க போகிறோம். பேண்ட்டோட மொத்த ஹைட்டு 38 இன்ச்சு. நம்ம 30 இன்ச் வந்து காலுக்கு எடுக்க போகிறோம். ஏன்னா 8 இன்ச் வந்து ஹிப்போட அளவுக்கு வந்துடும். கீழே வந்து 6.5 இன்ச்சு ரோலு, நம்ம 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறோம் உள்ளே வர்ற துணி. சீட் லென்த்து வந்து 9 போட்டிருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் பல்கான ஆளு தாங்க, அதுக்கு தகுந்த மாரி நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ மூணையுமே மார்க் பண்ணியாச்சு. அப்படியே கீழே காலில் இருந்து சீட் லென்த்து ஜாயின் பண்ணுற மாதிரி நல்லா வளைவாக வெட்டிக்கணும். பாருங்கள், எவ்வளோக்கு எவ்வளோ வளைவு போடுறோமோ நம்ம கால் வந்து ஃப்ரீயாக விரித்து கொடுக்க நல்லா நீட்டாக இருக்கும். இப்போது அந்த பெண்டு போட்டதுக்கப்புறம் 3 இன்ச்சு மடக்கிறோமோ அதை நாச் போட்டுக்கலாம். அது வந்து அந்த அளவு வந்து அப்படியே காலுக்கு உள்ளே போகிற அளவு. இவ்வளோதாங்க காலோட மெஷர்மெண்ட் எடுத்தாச்சு. இப்போ ஹிப் சைஸ் எடுக்கலாம். ஹிப் சைஸ் வந்து மொத்தம் 48 இன்ச்சு. அதை நம்ம 4ஆக டிவைட் பண்ணிக்கலாம். அப்போ 12லேருந்து 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்து, ஏன்னா அது மடிக்கு தைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா தேவைப்படும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த துணியை அப்படியே மடித்து போட்டுட்டு 13 இன்ச்சஸ் அளவு எடுத்துக்கிறோம். ஃபோல்டு இருக்கிற அளவு தான் எடுக்கணுங்க. பாருங்கள், 13 இன்ச்சஸ் மார்க் பண்ணிவிட்டு ஹிப்போட லென்த்து வந்துட்டு 8 இன்ச்சு நம்ம சொல்லியிருக்கிறோம் நீளம். அப்போ நம்ம வந்து அந்த ரோப் தைக்கிறதுக்கும் அடிச்சு திருப்பதுக்கும் ஒரு மொத்தம் 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு 9.5 இன்ச்சு மார்க் பண்ணுறோம். பாருங்கள், இப்போ மார்க் பண்ணி முடிச்சுட்டு அதை அப்படியே வந்து வெட்டி எடுத்துக்கிறோம். இது வந்து நமக்கு சுடிதார் பேண்ட்டில் ஹிப்பு கிட்ட வர்ற பார்ட்டுங்க. நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ சென்டரில் நாச் போட்டுக்கிறோம். இந்த நாச் எதுக்குன்னா நமக்கு அந்த சுற்றளவு வரும்போது நமக்கு அது அடையாளம் தெரிகிறதுக்காக. இப்போது ரோப் எடுத்துக்கிறோம். ரோப்புக்காக கட்டிங் பண்ண போகிறோம். பாருங்கள், 2 துணி எடுத்துக்கிறோம். இன்னொரு கொஞ்சம் ஜாயிண்ட்டுக்கு இன்னொரு பீஸ் எடுத்துக்கிறோம். கட்டிங் பண்ணி எடுத்துகிட்டு இதை அப்படியே ஜாயின் பண்ணிக்கிட்டால் சுடிதார் பேண்ட்டுக்கு ரோப்பு காய்ச்சுங்க. இப்போ காலு, ஹிப்பு, ரோப்பு பேண்ட்டில் இவ்வளோ தாங்க மெயினாக தேவை. வெட்டி எடுத்தாச்சு. இப்போ இதோட ஸ்டிச்சிங் வீடியோ வரும், தவறாமல் பாருங்கள். நன்றி.